வணக்கம். இன்னைக்கு வீடியோல தனுசு ராசிக்கு கடந்த காலங்கள் கடுமையாக இருந்தது, கடன் கட்ட முடியல, சிக்கலோட இருந்தோம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் நூத்தி இருபது நாள் உச்சமா இருந்ததுனால கடன்ல பெரிய பிரச்சனை, நிறைய கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வட்டி கட்ட முடியல, அசலை கட்ட முடியல, பேங்க்ல இருந்து நெருக்கடி, தனியார் நிறுவனத்துல வாங்கின கடன் கூட சிக்கலா இருந்திருக்கும். நிறைய பேருக்கு நகையை மீட்க முடியாம பெரிய சிக்கலை சந்தித்திருப்பீர்கள். அந்த நிலைமை எல்லாம் நீங்கியாச்சு. உங்களுக்கு சுக்கிரன் உச்சத்திலிருந்து நிவர்த்தி ஆயிட்டார், அவர் உச்சத்திலிருந்து வெளியில் வந்து விட்டார். ஆனா சுக்கிரனோட சூட்சுமத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் தான் உங்களுக்கு ஆறாம் அதிபதி, அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கும் அதிபதி, ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதி. அப்ப கடனை கொடுக்கும் அதே சுக்கிரன் தான் லாபத்தையும் கொடுக்கணும், உங்களுக்கு ஆசையையும் நிறைவேற்றணும். அப்ப இந்த சுக்கிரன் உச்சத்திலிருந்து நீங்கியதால் என்ன நடக்க போகுது, இதனால கடன் எப்படி தீரப்போகுது, நம்மளோட கஷ்டம் எப்படி குறைய போகுது, பேங்க்ல வச்ச நகையை நம்ம எப்படி திருப்ப போறோம், நம்ம பணம் கொடுத்து நம்மளை ஏமாத்தினவங்கிட்ட இருந்து நம்ம பணத்தை எப்படி திருப்பி வாங்க போறோம், நம்ம தொழில் வியாபாரத்துல சிக்க வச்ச பணம் ஆர்டர் இல்லாத நிலைமை, நமக்கு பண வரவுல இருந்த சிக்கல், நம்மளுடைய வார்த்தை தவறிடுச்சுங்கிற ஒரு பேரை கூட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த வேதனை, அந்த சிக்கல் எல்லாம் நீங்குவதற்கான அற்புதமான ஒரு அறுபது நாள் இப்ப தொடங்கியாச்சு. அந்த அறுபது நாள்ல நீங்க செய்யற விஷயங்கள் தான் உங்களை மாற்றி அமைக்கும். கடன் நீங்குவதற்கான சூட்சும பரிகாரம் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் நமக்கு சொன்ன ஒரு அற்புத பரிகாரம். ஒரு பக்கம் சுக்கிரன் கடனை நீக்கணும், இன்னொரு பக்கம் சுக்கிரன் லாபத்தை அதிகரிக்கணும். இப்ப சுக்கிரனுக்கு கடன் நீங்கிறதுக்கு செய்யறதா, சுக்கிரனை ஆஃப் பண்றதா, சுக்கிரனை ஆன் பண்றதா, இந்த பிரச்சனை எப்பவுமே தனுசு ராசிக்கு இருக்கும். அந்த சிக்கலை நீக்கிறதுக்கு ஒரு அருமையான பரிகாரமும் இந்த வீடியோல இருக்கு. அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இந்த வீடியோவை முழுசா பார்க்கணும். உங்களுக்கான பலனே அந்த பரிகாரம் தான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா இந்த மாதிரி அரிய கிரக அமைப்புகள், அற்புதமான லாஜிக்கை எல்லாம் சொல்றதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்திருக்கணும். இவ்வளவு காலம் இருந்த சிக்கலுக்கு நமக்கு இப்ப விடிவு காலம் கிடைக்குது அப்படிங்கறதுனால இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிட்டு மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், பேஸ்புக் வழியா ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசிக்கான சூட்சும பரிகாரமே, ஒரு பக்கம் உங்க ராசிநாதனான குரு பகவானை வழிபாடு செய்யணும், இன்னொரு பக்கம் பதினோராம் அதிபதியையும் ஆறாம் அதிபதியையும் சாந்தப்படுத்தணும். கமெண்ட்ல போய் நீங்க ஜெய் மகாலட்சுமி, ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். இதுவும் ஒரு சூட்சும பரிகாரமே. உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் இவ்வளவு நாள் மீன ராசியில நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தார். பொதுவாக சுக்கிரன் முப்பது நாள் ஒரு ராசியில இருக்கும். இப்போ இரண்டு முறை சுக்கிரன் வக்ரம் பெற்று வக்ரம் நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நூத்தி இருபது நாள் சுக்கிரன் அதே இடத்தில் உச்சமாக மீன ராசியில இருந்ததுனாலதான் பண விஷயங்கள்ல பெரிய சிக்கல், குடுக்கல் வாங்கல்கள்ல பிரச்சனை, நம்ம உதவி செஞ்சு கூட அவங்க இப்ப நமக்கு கொடுக்கல அப்படிங்கிற சிக்கலும், கமிட்மெண்ட் கொடுத்த பல பேர் அந்த கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணல, அதனால நீங்களும் நிறைய பேருக்கு பணத்தை சொன்ன நேரத்துக்கு கொடுக்க முடியல. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் கையில காசு இருந்தா கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட பணம் இல்லை, அவங்க சொன்னவங்க ஒழுங்கா கொடுக்கல, அதனால இன்னைக்கு நம்ம கூனி குறுகி நிக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேதனையில் இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி. கொடுத்த வாக்கை காப்பாத்தலினா ஃபர்ஸ்ட் வேதனைப்படக்கூடிய ராசியில முதன்மையான ராசி தனுசு ராசி. இந்த கடனால, இந்த பண பிரச்சனையால மன உளைச்சல், அதனால நிறைய உடல் பிரச்சனைகளும் வந்துச்சு, நிறைய நோயும் நமக்கு வந்தது. இந்த வேதனை எல்லாம் எப்ப நீங்குங்கிற கேள்விக்கே விடைதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சுக்கிரன் உச்சத்துல இருந்து நூத்தி இருபது நாள் இருந்து நீங்கிறதுனாலேயே இனிமேல் நீங்க வெற்றி கொடி நாட்டி விடலாம். தனுசு ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறுவது சிறப்பா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பில்லை. ஆனா பதினோராம் அதிபதி உச்சம் பெற்றால் சிறப்பு தானே அப்படிங்கிறது தான் இங்கே ஜோதிடத்தில் புதைந்து வைத்திருக்கக்கூடிய ரகசியம். பதினோராம் அதிபதி என்பவர் ஆசையை நிறைவேற்றக்கூடியவர். ஒருத்தருக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இல்லைன்னா கூட அவருக்கு பதினோராம் இடம் நல்லா இருந்துட்டா அவரோட ஆசை நிறைவேறும். அதனாலதான் நம்ம நிறைய பேரை பார்ப்போம், இவன் ஒண்ணுமே இல்லை ஆனா ஜாலியா இருக்கான், நிம்மதியா இருக்கான். காரணம், அவர்கள் எந்த வேலைக்கு போலினாலும் அவங்கள தேடி வந்து அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு குடும்பமோ உறவோ இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு பதினோராம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா நடந்துடும். அப்ப இந்த பதினோராம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் எனக்கு ஆறுக்கும் அதிபதி ஆயிட்டாரே, நான் என்ன செய்யறது அப்படின்னா சுக்கிரனையும் குருவையும் சமமாக நீங்க பிரார்த்தனை செய்தால், சமமாக நீங்க ஆக்டிவேட் செஞ்சிட்டா உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். பத்தாக்குறைக்கு உங்களுக்கு இவ்வளவு நாள் ஆறாம் இடத்தில் இருந்த உங்க ராசிநாதன் இப்பொழுது ஏழாம் இடத்தில் போய் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த கிரக அமைப்பு இப்படியே இருக்கும். அப்ப இதுவும் தனுசு ராசிக்கு கஷ்டத்தை நீக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த சுக்கிரன் இப்பொழுது ஐந்தாம் இடத்தில், அதாவது மேச ராசியிலிருந்து முப்பது நாள் கழிச்சு ரிஷப ராசிக்கு போயிடுவார். அப்பவும் நீங்க நினைக்கலாம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல ஆட்சி, அப்பவும் பிரச்சனை. இந்த சுக்கிரன் உச்சம் பெறுவதை விட ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு லாபமும் கிடைக்கும், கடன் விஷயங்களில் நிவர்த்தியும் கிடைக்கும். ஏன்னா கடன் ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்தின் அளவும் வேகம் எடுக்கும். அதே நேரத்தில் கடன் குறைவதற்கான வழியும் கிடைக்கும். தன் வீட்டிலேயே ஆட்சி பெறும் சுக்கிரன் உங்களுக்கு கடனை முழுமையாக தீர்த்து வைக்கும், அதற்கான வழியை காமிக்கும். இவ்வளவு நாள் கடன் எப்படி கட்ட போறோம், அதற்கான நிதி ஆதாரம் என்ன, நமக்கு சோர்ஸே தெரியலையே, கடன் இவ்வளவு இருக்கேன்னு நினைத்த தனுசு ராசிக்கு அதற்கான வழியை இந்த காலகட்டம் காண்பித்து விடும். இந்த அறுபது நாள்ல முப்பது நாள் சுக்கிரன் உங்களுக்கு மேச ராசியில் இருக்கும், அதன் பிறகு ஆட்சியா இருக்கும். ஆனால் அந்த முப்பது நாளும் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் புதன் போய் குருவோடு இணைந்து விடும். இந்த புதன் குருவோடு இணைவு பெறும் பொழுது புதன் உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. தனுசு ராசிக்கு பரிபூரண நன்மையை செய்யக்கூடிய, தொழில் வியாபாரம் வேலையை உயர்த்தி தரக்கூடிய, அதுல எல்லாம் உங்களை பிஸியாக வைத்துக் கொள்ளக்கூடிய, உங்களோட எண்ணத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதத்தை நடத்தி வைக்கக்கூடியவர் புதன். அவர் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து முப்பது நாள் இருப்பார். அப்ப உங்களுக்கு நேற்றிலிருந்து இன்னும் அறுபது நாள் உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி காணப்படும். கடன் கட்டுவதற்கான வழி கிடைக்கும், நோய் தீரும், எதிரிகளின் தொல்லை நீங்கும். உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கடுமையான போட்டியை கொடுத்தவர்கள் உங்களோட ரகசியங்களால், உங்கள் தொழில் நேக்குகளினால் அவர்கள் திக்குமுக்காடி போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான யுக்தி தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்யணும். இதை மட்டும் இந்த அறுபது நாள் செய்யணும். மகாலட்சுமியை ரெண்டு பௌர்ணமியில வழிபாடு செய்ய போறீங்க. குரு பகவானை எட்டு வியாழக்கிழமை வழிபாடு செய்ய போறீங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க செஞ்சுட்டா நீங்க கடன் கட்டுறதுக்கான வழி கிடைச்சிடும். உங்கள் நோய் குறைந்து விடும். தீவிரமான எதிரிகளின் தொல்லை, உங்கள் மீது பூசப்பட்ட அவதூறுகள், அவதூறு வழக்குகள், உங்களை நயவஞ்சகமா ஏமாத்துனவங்க, இவங்க எல்லா பிரச்சனையுமே நீங்க சரி செஞ்சுக்கலாம். பிசினஸ்ல இங்கெல்லாம் நமக்கு ஆர்டர் வரும்னு நினைச்சோம், அவங்க எல்லாம் நம்மளை கைவிட்டுட்டாங்கன்னு நினைச்சீங்கல்ல, அந்த நிலைமையும் நீங்கிடும். அவர்கள் உங்களை இப்ப தேடிட்டு வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. இன்னொன்னு, அவர்களை விட புதிது புதிதான நபர்கள் உங்களுக்கு வரதுனால எந்த ஆர்டரை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு குழப்பமே ஏற்படும். அப்படிப்பட்ட அமைப்பையும் புதன் ஏற்படுத்தி தருவார். காரணம், உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் புதன் தான், பத்தாம் அதிபதியும் புதன் தான். பத்தாம் இடம் தான் தொழில், ஜீவனம், கர்மஸ்தானம். அப்ப தொழில் வியாபாரம் பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். வேலைக்கு போறவங்களுக்கு உங்களோட சமயோகித புத்தியால் வேலையை எவ்வளவு ஸ்மார்ட்டா செய்யணுங்கிற எண்ணம் வரும். இவ்வளவு நாள் வேலை பளுவால், கூட வேலை செய்யற நபர்களால் டென்ஷன் டிப்ரெஷன்ல இருந்தா அது எல்லாம் சரியாயிடும். தொழில் வியாபாரம் வேலையில் அதிரடி திருப்பம், அதிரடி மாற்றம் கிடைக்கும். புதன் தான் மார்க்கெட்டிங்கை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவிலான சக்சஸ் கிடைக்கும். இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு அல்லது இடமாற்றம், இதெல்லாமே உங்களுக்கு இப்ப உங்களை தேடி வரும். நீங்க தேடிட்டு போன காலம் எல்லாம் மலையேறியாச்சு. இனி இதையெல்லாம் உங்களை தேடிட்டு வரக்கூடிய உன்னதமான காலம். அக்கௌண்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், இவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். காரணம், குரு அமர்ந்திருப்பது புதனின் வீடு. அதுலயும் புதன் வந்து முப்பது நாள் அந்த இடத்துல குருவோடு இணைவு பெற போறார். அந்த முப்பது நாள் ஆடிட்டர்ஸுக்கும் அக்கௌண்ட்ஸ் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். ஒருத்தர் முப்பது நாள்ல ஒரு அக்கௌண்ட்ஸை டேலி பண்ண முடியலன்னா அவர் மூணு நாள்ல பண்ணிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நேக்கும் யுக்தியும் சூட்சமும் நீங்க கண்டுபிடித்து அதில் வெற்றி கொடி நாட்டும் உன்னதமான காலத்தை இந்த இருபது நாளும் உங்களுக்கு உறுதியாக புதனும் சுக்கிரனும் தருவார்கள்.
பத்தாக்குறைக்கு உங்க ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கிறார். தீராத சிக்கல் தீர்வதற்கு ராசிநாதனின் பார்வை அந்த ராசிக்கு எப்பவும் வேணும். இது உங்களுக்கு ஒரு வருஷம் இருக்க போகுது. ஒரு சில ராசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முப்பது நாள் தான் ராசிநாதனின் பார்வை இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு வருடம் ராசிநாதனின் பார்வை இருக்கு. காரணம், குரு பெயர்ச்சி ஆண்டுக்கு ஒரு முறை, இப்பதான் பெயர்ச்சி ஆயிருக்கார். அப்ப இதுவே எந்த சிக்கலையும் நீங்க சரி செஞ்சுக்கலாம். பல விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்க நினைத்து பார்க்க முடியாத நபர்களோட சந்திப்பினால் உங்கள் வாழ்க்கை உறுதியாக மாறிடும். உன்னதமான வெற்றி கிடைக்கும். இதை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா அரசியல்ல நீங்க பெரிய சக்தியா உருவெடுத்துடுவீங்க. தனுசு ராசியில புதுசா இப்பதான் லாஸ்ட் இயர் தான் முடிச்சோம் அல்லது இந்த இயர் தான் முடிச்சோம், நல்ல ஜாப் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஜாப் நீங்க நினைத்த நிறுவனத்தில் நினைத்த பேக்கேஜோட கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கிரக அமைப்பு. நீங்க எந்த விஷயத்தை புதுசா செய்யணும், ஒரு நியூ ஆண்டர்பிரனர், ஒரு நியூ ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எக்ஸலண்டான பீரியட். இதை நீங்க பர்ஃபெக்டா யூஸ் பண்ணிக்கிங்க, உங்களோட லைஃப் பெரிய லெவலுக்கு போயிடும். காரணம், பதினோராம் இடமான துலாம் ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார். சுக்கிரன் குறைவான பணத்தையும் குரு பெரிய அளவிலான பணத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். அவர் உங்கள் ராசிநாதன். அப்ப கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் பண வரவு பெருசா இருக்கும். அதுலயும் இந்த அறுபது நாள் உங்க லைஃப்ல பெரிய தொகையை நீங்க பார்க்கலாம். உங்க வாழ்நாள்ல பார்க்காத ஒரு தொகையை பார்க்கறதுக்கு இந்த பீரியட் உங்களுக்கு பெரிய அளவிலான உதவியை செய்யும். தனுசு ராசியை சார்ந்த பள்ளி அல்லது கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நீங்க நினைத்த பள்ளி அல்லது கல்லூரியில இடம் கிடைக்கும். நீங்க நினைத்த பாடப்பிரிவு உங்களுக்கு இப்ப கிடைக்கும். காரணம், குரு உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார், புதனின் வீட்டில். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஓராண்டுமே சூப்பரா இருக்கும். அதுல இந்த புதன் வந்து குருவோட சேர்ற அந்த முப்பது நாள் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கைக்கு வரும். பெரிய பெரிய பேனர்ல எல்லாம் நீங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு நிறுவனத்தோடு ஒப்பந்தமாகும். நினைத்த ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். பயங்கரமா ஒரு வருஷம் பிஸி ஆகிறதுக்கு இந்த முப்பது நாள் உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இப்போ ஸ்கூல் ஓபன் ஆன டைமு, காலேஜுக்கு அட்மிஷன் போடுற இந்த பீரியட், உங்க குழந்தைகளோட ஜாதகப்படி அவர்களோட எதிர்காலத்துக்கு எந்த பாடப்பிரிவு உகந்ததுங்கிறத உங்க ஜாதகத்தை உங்களோட ஃபேமிலி ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் வழியா நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அட்மிஷன் போட்டுடுங்க. ஏன்னா அவர்களோட எதிர்காலத்தை கணித்து அதன்படி அவர்களுக்கான பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலை விரிவுபடுத்துறோம், புதுசா தொழில் தொடங்குறோம், புதுசா வெளிநாட்டுக்கு போலான்னு நினைக்கிறோம், வேலை மாறலாம்னு இருக்கோம், அல்லது ஏதாவது ஒரு கம்பெனி மாறலாம்னு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உங்க ஜனனகால ஜாதகத்தை உங்க ஃபேமிலி ஜோதிடர்கிட்ட அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எந்த முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்மளோட தசாபுத்தியும் கோச்சார கிரகங்களும் ஜாதக கிரகங்களும் எப்படி பொருந்துதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நூறு சதவிகித வெற்றியை நமக்கு தரும். நிறைய பேர் யூடியூப்ல இருக்க வீடியோவை பார்த்துட்டு வீடியோல எல்லாம் சொல்றாங்க நமக்கு நடக்கலன்னு நம்ம நினைப்போம். அதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஜனனகால ஜாதகத்துல தசா புத்தி எப்படி இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்காம போறதுதான். நம்ம எப்படி எல்லாம் டிராவல் பண்ணணும் நம்மளோட லைஃப்ல, நம்ம லைஃப் ஜேர்னி எப்படி இருக்கணுங்கிறது நம்ம ஜனனகால ஜாதகம் தான் சொல்லும். அப்ப அதை கட்டாயமா நீங்க வெரிஃபை பண்ணாம அப்படியே கண்ணை மூடிட்டு போய் எதுலையும் இறங்குறது கட்டாயமாக தப்பு. அதனால அதை வந்து நீங்க செக் பண்ணிட்டு அதன்படி செயல்படும் பொழுது இந்த யோகங்கள் பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தில் திரும்பவும் சொல்றேன், வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபாடு செய்யணும். நவ கிரகங்களில் இருக்கிற குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யலாம். இந்த கொண்டக்கடலை மாலை போடுறத வந்து நீங்க நவ கிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு போடணும், தட்சிணாமூர்த்திக்கு போடக்கூடாது. அதே போல பௌர்ணமியில நீங்க செய்யக்கூடிய வழிபாடுங்கிறது தேங்காய் தீபம் ஏத்துங்க. ஒன்பது தேங்காயை உடைச்சு அதுல நெய் விட்டு அதுல திரி போட்டு நீங்க தீபம் போடுங்க. மகாலட்சுமி ஆலயத்துல மதியானம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த விளக்க போடுவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். கடன் நீங்கள, கஷ்டம் தீரல, எந்த வழியுமே தெரியல, சோர்ஸ் ஆஃப் இன்கம் தெரியாம நான் எப்படி கடனை கட்டுவேன்னு நிறைய பேருக்கு இப்ப சந்தேகம் வரும். அவங்களுக்கு தான் நான் சொல்றேன், அந்த வழி உங்களுக்கு தெரிவதற்கு பௌர்ணமி அன்னைக்கு மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள ஒன்பது தேங்காயை உடைத்து அதுல நெய் விட்டு நீங்க தீபம் போடுங்கள். இரண்டு பௌர்ணமியில உங்களுக்கு அடையாளம் தெரியும், எப்படி இதை தீர்க்க போறோம், எப்படி சிக்கலை சரி செய்ய போறோம். நீங்க பணம் கொடுத்து ஏமாந்து போனவங்க உங்களுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அல்லது எப்ப கொடுப்பாங்க, இது எல்லாத்துக்குமான விடை நீங்க இதை செய்யும் பொழுது கிடைக்கும். இந்த சுக்கிரனை ஸ்ட்ராங்கா பொதுவாக ஆக்டிவேட் பண்ண முடியாது நீங்க தனுசு ராசிக்கு. அதனாலதான் ரெண்டு பௌர்ணமிக்கு நீங்க சுக்கிரன் வழிபாடு செய்றீங்க. அதே எட்டு வியாழக்கிழமை குரு பகவான வழிபாடு செய்றீங்க. நீங்க கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி, ஓம் குரு பகவானே போற்றி அல்லது ஓம் குருவே போற்றின்னு போடுறீங்க பாருங்க. இது என்ன செய்யும்னா பிரபஞ்சத்தில் இந்த இறைவனை நீங்க வழிபாடு செய்த மாதிரி ஒரு எண்ண அலைகளை உருவாக்கும். அந்த எண்ண அலைகளை உருவாக்கும் பொழுது பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியினால் உங்களுக்கு சுக்கிரனும் குருவும் ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப உறுதியாக குறைவான பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனும் அதிக அளவில் பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவானும் ஒன்றாக ஆக்டிவேட் ஆகும் பொழுது பணம் சார்ந்த சிக்கல்கள் உறுதியாக நீங்கிவிடும். பற்றாக்குறைக்கு குரு பகவானே உங்கள் ராசிநாதன், குரு பகவானின் பார்வை இருக்கு. தீராத சிக்கல், இடியாப்ப சிக்கலும் தீரும். இந்த உன்னத காலத்தை உறுதியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நீங்க நினைத்து பார்க்காத ஒரு உயரத்திற்கு வாழ்க்கையில் வருவீர்கள். உன்னதமான வெற்றியை நீங்கள் அடைவீர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். மகாலட்சுமிக்கு பௌர்ணமியில விளக்கு போட சொல்லிட்டோம். ஆனா எங்க போடுறது? எங்க ஊர்ல ஆலயம் இல்லை, அல்லது நாங்க போற கோவில்ல பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்கு கோவில் நட சாத்தி இருக்கும், போட விடலை அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற என்னோட நம்பரை நீங்க தொடர்பு கொண்டா உங்களுக்கு ஆலயத்துக்கான முகவரியும் கூகுள் மேப் லொகேஷனும் அனுப்பி வைக்கப்படும். அந்த ஆலயத்துல பௌர்ணமி தினத்துல சிறப்பு வழிபாடு, சிறப்பு ஹோமம் எல்லாம் நடக்கிறதுனால நீங்க அதுலயும் போய் கலந்துக்கிட்டு மதியம் பனிரெண்டு மணில இருந்து இரண்டு மணிக்குள்ளதான் அந்த ஆலயத்துல அபிஷேகம், தீபாராதனை எல்லாம் நடக்கும். அப்ப நீங்க அந்த ஆலயத்துக்கு போய் அஷ்டலட்சுமியும் நவகிரகத்துக்கு முன்னிலையில நீங்க இந்த தீபம் போட முடியும். அதனால நீங்க அங்க போய் நீங்க கலந்துக்கலாம். அந்த ஆலயத்தை தொடர்பு கொள்ற டீட்டெயில் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க என்னோட அலுவலகத்துல கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக உங்களோட வேதனையும் சிக்கலும் தீர்ந்துவிடும். உங்களோட கஷ்டமும் கவலையும் உறுதியாக நீங்கும். அது போலவே மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் தீரணும்னா நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். அது இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதன் வழியாக வேணாலும் நீங்க இதை ஷேர் பண்ண முடியும். அதே போல இந்த வீடியோ நிச்சயமாக கண்ணீர் கடலில் தத்தளித்த உங்களை கரை சேர வைக்கும் என்ற நம்பிக்கையை உறுதியாக தந்திருக்கும் என்று நான் நம்புறேன். நீங்களும் நம்பினால் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.